ஒருவேளை அப்படிங்கிற நம்பிக்கையாவது இருக்கும். ஒருவேளை அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த அந்த ஒருவேளை அப்படிங்கிற அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு ஃபுல் ஸ்டாப் வைத்தவள், மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவள். பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான். ஏன் பவுலே சொல்லுவார்ல, ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரத்தின் எட்டு ஒன்பது வசனங்களிலே சொல்லுவாரு, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக, சி நல்ல கவனமா கேட்கணும் இந்த வேர்டை. நீங்க எவ்வளவுதான் விசுவாச வீரர்களா இருந்தாலும் உங்க பலத்துக்கு மிஞ்சின பாரமான வருத்தம் உங்களுக்கு உண்டாகும் போது பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை. பவுல் சொல்றார், பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தவர் சொல்றார். அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, அதனுடைய ஒன்பதாவது வசனத்துல, மரணம் நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கை, மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்க தேவன், தேவன் யாரு? மரித்தோரை. இது தெரிஞ்சோம் நாங்க என்ன வரும் என்று நம்பி இருந்தோம்?
மரணம் வரும்.
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். நிச்சய எப்படியும் சாவுதான். Praise the Lord. ஆமென். மரணம் வருகிறது போல இருக்கு, பாடு பரலோகமே. அந்த டைம் தான் இந்த மாதிரி பாட்டலாம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த டைம் தான் இந்த மாதிரி. அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும். ஆமென். எப்படி தப்புவிப்பார் அது தெரியாது. ஆனா நாங்க எங்க சாட்சிய சொல்ற கேளுங்க, எங்களுக்கு மிஞ்சின ஒரு பாரம் எங்க மேல ஏறிச்சு. அப்ப நினைச்சோம் இதோட எல்லாமே போச்சு, இதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா ஆமே, நாங்க நினைக்கிறதுக்கு மேல அவருடைய செயல்கள், நாங்கள் நினைப்பதற்கு மேல. ஆமென். அதாவது விசுவாசத்தை, விசுவாச ஓட்டத்தை ஓடுற பவுலுக்கே பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இல்லாம இருக்கும் போது இந்த சாரிபாத் விதவைக்கு, ஆமென், இந்த டைம்ல இந்த டைம்ல சி நல்ல கவனிக்கணும், இதான் என் ஆண்டவருடைய இரக்கம். இந்த டைம்ல என்னுடைய ஃபெய்த்தை அளந்து எனக்கு செய்ய மாட்டார். இந்த டைம்ல அவருடைய இரக்கத்தின்படி தான் எனக்கு செய்வார். எல்லா